கனடாவின் கியூபெக்கில் உள்ள ஒரு சிறிய மீன்பிடி கிராமத்தில் வசிக்கும் 14 பேர் 50 மில்லியன் லோட்டோ மெக்ஸ் ஜாக்பாட்டை வென்றுள்ளனர். குறித்த வெற்றியாளர்கள் நியூ ஃபவுண்ட்லேண்ட் மற்றும் லப்ரடோர் எல்லைக்கு அருகிலுள்ள சென்ட் போல்ஸ் ரிவரை சேர்ந்தவர்கள் ஆவர். குறித்த 14 பேரும் கொண்ட குழுவினர் 18 ஆண்டுகளாக லொட்டரியை விளையாடி வருகின்றனர். மேலும் கிராமத்தின் ஒரே பொதுக்கடையில் அவர்கள் டிக்கெட்டுகளை வாங்கி வந்துள்ளனர். குழுவில் உள்ள ஒவ்வொருவருக்கும் இப்போது சுமார் 3.5 மில்லியன் டாலர்கள் கிடைக்கும். வெற்றியாளர்களில் பலர் முதியவர்கள் என்பதால் சிலர் இப்போது ஓய்வு பெற திட்டமிட்டுள்ளனர். அத்துடன் வெற்றியாளர்களில் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் அண்டை வீட்டார்களே உள்ளனர். இதனால் அந்த தெருவை மில்லியனர்ஸ் ரோ என அழைக்க முடியும் என கிராமத்தில் வசிப்பவர்கள் நகைச்சுவையாக தெரிவித்துள்ளனர். சில வெற்றியாளர்கள் புதிய கார்களை வாங்க, வீடுகளை புதுப்பிக்க அல்லது உட்புற நீச்சல் குளங்களை கட்ட திட்டமிட்டிருந்தாலும் பெரும்பாலானோர் தங்கள் குடும்பங்களுக்கு உதவ இந்த பணத்தை பயன்படுத்த விரும்புவதாக தெரிவித்துள்ளனர். திடீர் செல்வம் வந்த போதிலும் வெற்றியாளர்களில் யாரும் குறித்த கிராமத்தை விட்டு வெளியேற திட்டமிடவில்லை. சுமார் 200 பேரை மட்டுமே கொண்ட இந்த கிராமம் மீன்பிடித்தல் மற்றும் கடின உடல் உழைப்பிற்கு பெயர் பெற்றதாகும்.